ட்ரேடிங்ல கோல்டன் கிராஸ் ஓவர்னு ஒரு சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி இருக்கு. வாங்க அத பத்தி பாப்போம். ஸ்டாக் மார்க்கெட்ல ஜெயிக்க ஒரு சீட் கோடு இருந்தா எப்படி இருக்கும்? உண்மையில இருக்கு. ரெண்டே ரெண்டு லைனை கவனிச்சா போதும். ட்ரேடர்கள் எல்லாருமே சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அதுதான் டைமிங். நாம விலை ஏறும்னு நினைச்சு வாங்குவோம். ஆனா பாருங்க, வாங்குன அடுத்த நிமிஷமே விலை இறங்கிடும். இதுக்கு நேர்மாறாவும் நடக்கும். நம்ம வித்த உடனே விலை சரசரன்னு ஏறிடும். செம கடுப்பாகும்ல? அப்போ இந்த ட்ரெண்ட் எப்போ மாறுதுன்னு எப்படிதான் கரெக்டா கண்டுபிடிக்கிறது? இந்த பிரச்சனைக்கு ஒரு சூப்பர் தீர்வு இருக்கு. அதுதான் S M A crossover strategy. இதை ஈஸியா புரிஞ்சுக்க உங்க சார்ட்ல ரெண்டு பேர் ஓடுறதா நினைச்சுக்கோங்க. முதல்ல இருக்கிறது பத்து நாள் எஸ்எம்ஏ. இது நம்மளோட வேகமா ஓடுற முயல் மாதிரி. அடுத்தது இருபது நாள் எஸ்எம்ஏ. இது நம்மளோட பொறுமையா போற ஆமை. இது லாங் டேர்ம் ட்ரெண்டை காட்டும். சரி, இந்த முயலும் ஆமையும் ஒன்னே ஒன்னு கிராஸ் பண்ணும்போது தான் ஒரு மேஜிக்கே நடக்குது. அதுதான் சிக்னல்.
வேகமான கோடு, அதாவது நம்ம முயல், மெதுவான ஆமைய தாண்டி மேல போச்சுன்னா அது ஒரு சூப்பரான பை சிக்னல். அதே முயல் கோடு ஆமை கோட்டுக்கு கீழே வந்துச்சுன்னா யோசிக்கவே வேணாம், அது செல் சிக்னல்.
இதோட ஸ்பெஷாலிட்டியே இதுதான். தேவையில்லாத குழப்பம் இல்லாம ரொம்ப தெளிவான சிக்னல் கிடைக்கும். ஓகே, இந்த தகவலை வச்சுக்கிட்டு அடுத்து என்ன பண்றது? பாருங்க, இந்த கிராஸ் ஓவர் ஸ்ட்ராட்டஜி கத்துக்க ரொம்ப ஈஸி. ஆனா இது மாதிரி இன்னும் நிறைய இருக்கு. உண்மையில இது மாதிரி இன்னும் நாலு சிம்பிளான ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கு. அதையும் நீங்க கத்துக்கலாம். அது எல்லாத்தையும் முழுசா கத்துக்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. இப்போ ட்ரெண்ட கணிக்க உங்க கையில ஒரு பவர்ஃபுல் டெக்னிக் இருக்கு. கேள்வி என்னன்னா, அதை பயன்படுத்த நீங்க தயாரா?